முதல்ல டிபார்ட்மெண்ட் தள்ளுங்க,
தள்ளி பேசுங்க. நீங்க எதுக்கு ஒட்டி வர்றீங்க?
தள்ளி வாங்க. என்ன தள்ளாதேன்னு தள்ள நில்லுங்கன்ட்டேன். சார் தள்ளி நில்லுங்க.
ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேசுவாங்களா?
ரெவன்யூ வர சொல்லுங்க, பேச சொல்லுங்க
நான் என்ன சொல்றேன், 3 பேரும் வரட்டும், பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?
ரோட்ல தான் பேசணும்னு யாராவது சொல்லியிருக்கா பாலா?
தனிப்பட்ட முறையில் பேசணுன்ற அவசியமே யாருக்குமே கிடையாது.
சார். எனக்கு ரோட்ல எனக்கு ஏய் இரியா, நான் ரோடு இறங்கி தான் போறேன்.
சரிங்களா? பாதிக்கப்பட்ட நாங்க தனியா பேச மாட்டோம்.
எனக்கு ரோட்ல பேசணும்.
யார் பேசுறா? சும்மா வெளியில ஆள் பேசுவாங்களா? பப்ளிக்ல ஆள் பேசுவாங்களா?
எனக்கு ரோட்ல பேச, நான் ரோடு இறங்கி போறாரு. என் மக்களுக்கு ரோட்ல இறங்கி பேச, எனக்கு ரோட்ல பேசணும். நான் தனி ரூம்ல பேச முடியாது. நான் இங்கே பேசுறேன். வர சொல்லல இல்லையா?
ரோட்ல ஓரமா பேச மாட்டீங்களா?
பேச முடியாது
இவ்வளவு தூரம் பப்ளிக் 2:30 இருந்து
எத்தனை மணில இருந்து பேசுறீங்க?
சார்.
சார், 7 மணிக்கு நீங்க வந்துச்சு, எங்க சார் இவ்வளவு தூரம் வர்றீங்க சார்?
உங்க ஏரியா உங்க நான் பேச முடியாது.
2:30க்கு நடந்த பிரச்சனைக்கு இவ்வளவு தூரம் வரையல சார் காவல்துறை. இன்ன வரைக்கும் என்ன சார் செஞ்சீங்க நீங்க?
எப்படி சொல்லுவாங்க?
என்ன செஞ்சீங்க?
எப்படி சொல்லுவாங்க? கோரிக்கை அவ்வளவு அவசியம் இல்ல, கோரிக்கை அவசியம் இல்ல. ஒரு மாட்டு சமயத்துக்குன்னா ஒரு மாட்டு சங்கடம் மூடணும்.
என்ன கோரிக்கை வச்சாங்க? என்ன கோரிக்கை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க என்ன கோரிக்கை வச்சு என்ன பண்ணீங்க நீங்க?
இதே இதே இது ஐயா நல்லா கேளுங்க. இதே இது என் வண்டி ஆக்சிடென்ட், பரமைப்பல வண்டி லாரியில் ஆக்சிடென்ட், மாட்டு சமயம் செத்து போனா இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல பார்த்தேன். சொல்லு. என் ஆக்சிடென்ட் உக்கால் மத்த நான் சொல்ற சாய்க்கிறேன், செத்து போயிட்டேன், என்ன செய்வேன் நான்?
காவல்துறைக்கு நிறைய வரலாறு இருக்குது சார்.
இல்ல சார், நான் சொல்றேன்.
மக்கள் போராடுறாங்க, இதுக்கு தீர்வு அவங்க
தீர்வு கொண்டு வருவாங்களா என்னமோ.
இதே சொல்றேன், இதே சொல்றேன்.
நான் தனிப்பட்ட முறை பேசுறேன்னா என்ன வீட்டுல ஃபேமிலி பிரச்சனையா?
இல்ல கேளுங்க பாரு.
என் பொண்டாட்டி பிரச்சனையா?
என் வண்டி மாட்டு சமயத்துக்காரங்க 3 பேரை ஏத்தி கொண்டு இருந்தா நீ ஏத்துக்குப்பியா?
தனிப்பட்ட முறை பேசுறதுக்கு இல்லைங்க. 3 பேர் இறந்துருக்காங்க, இறந்தது பிரச்சனைமா? என் ஃபேமிலி பிரச்சனை மாதிரி கூட்டு போய் தனியா பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு?
டிபார்ட்மெண்ட்ல உட்காந்து கேள்வி கேட்பீங்களா? உட்காருங்க, பாத்துக்கிறேன்.
சார், அங்க சாலை வசதி இல்ல, சாலை வசதி இல்ல, போக்குவரத்துக்கு எந்த போக்குவரத்து இது இல்ல.
வீதி இறங்கி போடுறவன்
இந்த மக்கள் ஏன் அங்க தேடி போகணும்?
செய்யறக்கு ஆள் இல்ல,
தேடி போனேன்,
அவ்வளவு தூரம் அந்த ஊருக்கு ஏன்
தடுக்க ஆள் வர்றிய.
தேடி போனேன், இதான் நடந்து போச்சு.
ஒரு டிபார்ட்மெண்ட் தடுக்கத்தான் முடியும், செய்ய முடியாதியா?
பிரச்சனை பேசுறதுக்கு சார் இது
தீர்வு சொன்னா தீர்வாயிரும்.
ஏன் போய் சொல்ற?
டிபார்ட்மெண்ட் அதானே பேசுறேன்.
உட்காரு, உனக்காம இருக்கேன். அசையாதா, அதட்டுவேன், அசையாதா, நான் பாத்துக்கிறேன். என் உசுறு மனசு உசுறு போங்க,
அரண்மனை எந்த நேரத்தில் நடத்தினா
என் உசுறு மனசை உங்களை விடுவேன். ஒருத்தன் செத்து போனா போவான் சொல்றானுங்க. உட்காருங்க. நீங்க டிபார்ட்மெண்ட்டை கொஞ்சம் நீங்க எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, இல்லைன்னா ஒதுங்கி நில்லுங்க.
தனித்தனியா இப்படி ஈகோ இருந்தா நம்ம ஈகோலாம் கிடையாது.
யாரையும் என் மக்கள் இந்த உட்காந்து மக்களே அவனுக்கு பார்த்து சொல்லுங்க சார்.
ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேசுவாங்களா?
கொஞ்சம் நீங்க எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்க. யாரும் தொந்தரவு இல்லை, தள்ளிடுங்க. அவ்வளோ தள்ளிடுங்க, தள்ளிடுங்க, ஒதுங்கிருங்க, ஒதுங்கிருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
போங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அமைதியான முறையில் உட்காருங்க.
அப்படி உட்காருங்க.
தனியா பேசக்கூடாது. இங்க அப்படி இருங்க. பூரா அந்த சொந்த பந்தம் அவர் ரெவன்யூ இங்கே கொண்டாந்து பேசுங்க. உங்களுக்கு ஃபுல் பாதுகாப்பு. நீங்க அங்கெல்லாம் பேச மாட்டேன் எனக்கு சார். இதுதான் சார் நீங்க சொல்லுங்க. ஏன்ட்ட பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? பூரா இருக்கு. நான் அரவிந்த்
அண்ணே இப்ப வர சொல்லவா?
சார் சொல்லுங்க.
சார், இங்க நாங்களே முத பேசல, அவங்கள்ட்ட பேசட்டும்,
அவ்வளவு உங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷம் நினைக்கிறேன். இந்த மக்கள், நான் சொல்றேன், இந்த மக்கள் ஏன்னு கத்த மாட்டாங்க.
வரலையே, இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க.
அவர் வர சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ண உடனே டிஎஸ்பி எல்லாரும் வர்றீங்க. இதுக்கு முன்னாடி
யார் இருக்கா? ஆர்டிஓ இருக்காரு.
இப்ப இதுக்கு மேல எங்க போனீங்க? காவல்துறை வந்திருக்கலாம்ல.
இந்த மக்கள் எந்திரிக்க மாட்டாங்க. ஏ ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
சும்மா இருங்க நீங்க வாட்டுக்கு.
யாரும் எந்திரிக்க ரெவன்யூ ஆடியோ வராரு, யாரும் பேசாதீங்க.
ஆமா ஆமா, இன்ன வரைக்கும் இப்ப சாலை மறியல் பண்ண உடனே டிஎஸ்பி வராரு, இன்ஸ்பெக்டர் வராரு, யாரும் வர்றீங்க.
அவர் கேள்வி மட்டும் ஒரு 4 பேர் கேளுங்க.
இப்ப இதுக்கு மேல எங்கேயா போனீங்க?
நாங்க சொல்றோம். யாரும்
அது வர ஆளை காண. அண்ணே ஓரம் போட்டாலும் பரவாயில்லண்ணே.
உள்ளவங்ககிட்ட பேசுறோம், அஃபெக்ட் பேசுறோம். அதான் உங்கள்கிட்ட பேச சொல்றோம்.
சார் இது வந்து
ரோட்ல நின்று பேசணும்னு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா?
எதை கேளுங்க, என் ஒய்ஃபோடைய அம்மா.
ஆக்சிடென்ட் வந்து
உங்களை கூப்பிட்டு பேச மாட்டேன்னு சொல்ல இல்ல.
நான் ஒன்னும் பேசணும் இல்ல, நான் ஒன்னும் இப்ப பேசணும்னு சொல்லல.
பின்ன இப்போ மறைக்கணும்னா உங்களுக்கு ரோடு
சரி, எனக்கு வந்து 3 பேரை இழந்திருக்கால, என்னோட இழப்பீடு என்ன இது, அவங்களோட என்ன எப்படி அதை தான் கேட்கிறேன்.
தம்பி உட்காருப்பா, இங்க பேசிட்டு இருக்காங்க தலைவர்கிட்ட பேசுறாங்க.
வேற ஒண்ணும் சொல்லல. இவ்வளவு தூரம்
இல்ல பாலா, இங்க வர நியாயமான முறையில் என்ன கோரிக்கையும் நாங்க ரெடியா இருக்கோம் இல்லையா?
சரி உட்காரு உட்காரு, அமைதியா இருங்க சார். நான் சொல்றேன், நீங்க சார், நீங்க ரெவன்யூ தான் சார், ரெவன்யூ வர சொல்லுங்க.
எது ரெவன்யூ நாங்க சொல்லிட்டோம்.
அவங்கள வரட்டும் சார்.
ஏடிஎஸ்பி வரட்டும், எஸ்பி வரட்டும், எல்லாரும் வரட்டும்.
யாருக்கு யார் நீங்க
இங்க
அவங்க வந்துட்டு
உதவி கொடுத்து போயிருவியா
உட்காருங்க.
ரோட்ல வந்து
சார்?
வரட்டும்,
அடம் பிடிக்க கூடாது.
சார் நான் சொல்றேன், எனக்கு இருடா இருடா, நீங்க நான்
வரட்டும், ஒன்னும் பிரச்சனை, உட்காருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இல்ல சார், ஒன்னும் சொல்ல சார். ஏடிஎஸ்பி எஸ்பி எல்லாரும் வரட்டும் சார், இங்க உட்காருவோம்.
லேடிஸ் தான் நான் நிக்கிறேன்.
ஒன்னும் பிரச்சனை சார்.
கோரிக்கை நீங்க சைன் பண்ணி கொடுத்துருவீங்களா?
வாங்க சார், ஒன்னும் சார், எஸ்பி
நான் கேட்கிறேன், இந்த பப்ளிக்ல வைக்கிற கோரிக்கையா நீங்க பச்சை செயல்பட்டு நீங்க வேணா ஒத்துக்கிற முடியுமா? அரசு வேலை தரணும்னா நீங்க கொடுக்க முடியுமா? இதே இடத்துல நான் போராடினேன், ஒருத்தன் கரண்ட் அடிவிட்டேன், நீங்க சொன்னதுனால நான் போனேன். அவனுக்கு வேலை என்ன தெரியுமா? கொண்டாடி கூட நடுத்தோல் வைக்கிறான். இது வரைக்கும் ஒத்தரவா கொடுக்கல. கிளைம் எப்படி கொடுப்பியா?
உட்காருங்க எல்லாரும், ஏன் நின்றுக்கிட்டு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க
நான் சொல்றேன், கிளைம் எப்படி கொடுப்பேன்? இப்ப செத்து போயிட்டாங்க. இந்த கிழவிக்கு கிளைம் எப்படி குடும்பம் வாரிசாருக்கு என்ன கிளைம் ஆகும்? உட்காருங்க, அமைதியானவங்க. கிளைம் எப்படி ஆகும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறேன், நீங்க சொல்ல கேட்கறேன். இது வரைக்கும் ஒருத்தன் கரண்ட் அடிபடி சத்தம், இது வரைக்கும் ஒத்தரவா கிளைம் இல்லை.
பாருங்க, போலீஸுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்க செய்யறோம்.
இப்ப அடுத்த போராட்டம் பண்றேன், என்ன கிளைம் கிடைக்கும்? பாதுகாப்பு தான் கொடுக்க முடியும்.
பாதுகாப்பு உங்களுக்கு மட்டும் இல்ல, பப்ளிக் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு,
அதோட ஓரம் ரெவன்யூ வரத்த நான் பேசுறேன்.
சார். ஒன்னும் சார், இப்ப ரெவன்யூ
எல்லாருக்கும்
எனக்கு
சார் உள்ள வெளியே வர
பாதுகாப்பு
சார், எனக்கு ரெவன்யூ வர சொல்லுங்க சார், என் பாதுகாப்பு நான் பேசிக்கிறேன்.
சொன்னது ஏன் சார்? உள்ள பேசணும் அவசியம் இல்லை சார். அவங்கள வர சொல்லாம சார், பேசலாமா சார்? ஏன் சார் வர மாட்டேங்காங்க அவங்க?
நான் என்ன கேக்குறேன், சம்பந்தம் இல்லாதவங்கள பேசுவாங்களான்னு கேக்குறேன்.
ஏன் இவ்வளவு சார்? இது சார் இது ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறியா
இல்ல சார், சம்மந்தம் சார், நான் பேசுறேன், நான் பாதிப்ப நான் பேசுறேன் சார்.
சார்? இதையா இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறியா சார்?
ஏன் நான் பேசுறேன்? எனக்கு வர சொல்லுங்க அவங்கள.
என்ன கேளுங்க, இதையா இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறியா?
நான் பேசுறேன் அவங்கள்ட்ட
ரெவன்யூ வர சொல்லுங்க.
50 வருஷமா நாங்க போராடுறோம். எங்க வீட்டுக்கு எங்க ஊருக்கு வந்து ரேஷன் கடை
அமை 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 இருங்க. ரெவன்யூ வர சொல்லுங்க. நீங்க பாதுகாப்போட இருங்க சார். இருங்க பிரதர், இருங்க. நீங்க பாதுகாப்போட இருங்க. ரெவன்யூ வர சொல்லுங்க. பேசுங்க பரவாயில்ல, இருங்க. நீங்க தயவு செய்து கோச்சுக்கலாம ரெவன்யூ வர சொல்லுங்க.
கோவிக்க மாட்டான், மக்களுக்காக தான் பேசுறோம்.
எனக்கு நீங்க தான் அப்படியே போயிட்டீங்க.
போலீஸ் நமக்காக
எனக்கு பாதுகாப்பு முக்கியம்.
சார், உங்களுக்கு
போலீஸ்கார
பாதுகாப்பு வந்து கொடுங்க, அது போதும் எனக்கு
பப்ளிக் என்ன சொல்லும் போது நாங்க ஒரு ஆளுக்கு மட்டும் கிடையாது, எங்க அம்மாவோட
சார், உங்களுக்கு இடத்துல பண்ணலாம் நினைக்கணும்னு அவசியம் கிடையாது சார்.
சார்.
அடிச்சு என்னைய அடிச்சு கொள்ளுங்க.
சார் ஏரியா ஐடியா நான் பேசிக்கிறேன் சார்.
சார், உங்களுக்கு இடத்துல பண்ண அவசியம் கிடையாது.
எனக்கு நீங்க பாதுகாப்பே கொடுக்க வேணாம்.
நல்ல
அண்ணே, அவரை ரெக்கார்டு எழுதி கொண்டாந்துருங்க. நீங்க ஏன்
தப்பா
அண்ணே, அவங்க இங்க இருங்க. அவங்க வீடு
உரிமை
அதிகாரிக்கு உயிர்
ஒருத்தர்
விட்டுங்க, வேணாம் விடுங்க. போங்க. எனக்கு தெரியும்.
நான் விடவே மாட்டேன்.
செத்தாத்தா அத்தா அன்னைக்கு கரண் அடிச்சுட்டான் 1 லட்சம் கொடுத்தேன். இதே ஆஸ்பத்திரி அன்னைக்கு போறேன்னா உங்களுக்கு தந்துடுறேன்டா, அந்த பிள்ளைக்கு வேலை கொடுத்துருவோம்டா, அவங்க குடும்பத்தை தான் என்ன கொடுத்தானுங்க? நானே ஒரு ஒண்ணுமே இல்லை. கேவலம். இந்த சாதி அன்னைக்கு நின்று நடு நின்று அவங்க என்ன செஞ்சிருப்பான்? இன்னும் சொல்றேன், உனக்கான உரிமை, உனக்கான உரிமை இந்த போராட்டம். அதை விட்டு கொடுத்தா வீணா போயிருவேன். போராட்டம் என்ன பண்ணி கொடுத்தாங்க சொல்லு.
ஆர்டிஓ சார் வர்றாப்புல கொஞ்சம்.